ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் மாடி தோட்டத்தில் உயிர் உரங்கள் இந்த கவர்மெண்ட் கிட்டில் கொடுத்துருப்பாங்க நாலு, அதில் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு அசோஸ்பைரில்லம் அந்த உயிர் உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உயிர் உரம்னா ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு உயிர் இருக்குது. அது இது ஒரு பாக்டீரியா வகையை சேர்ந்தது. இது வந்துட்டு போடுறதுனால நமக்கு என்ன ஆகுதுனாக்கா, தழைச்சத்து வந்துட்டு நமக்கு நம்ம செடிக்கு கிடைக்கும். அதாவது காற்றில் இருக்கிற நைட்ரஜன் தழைச்சத்தை வந்துட்டு கிரகிச்சு, அதாவது இழுத்து இது வந்துட்டு வேருக்கு கொடுத்து இது வந்து த தழைச்சத்து வந்துட்டு கொடுத்து செடிக்கு வந்துட்டு உதவி பண்ணுது. அதுதான் இதோடைய வேலை. இதை வந்துட்டு நம்ம எப்படின்னாக்கா தொழு உரத்தோடு கலந்து நம்ம மண்கலவை ரெடி பண்ணும்போதே இதை போட்டுடணும். இது வந்துட்டு ஆறு பேக்கு இரநூறு கிராம் ஒரு பாக்கெட்டு. நம்ம இதை வந்துட்டு என்ன பண்ணணும்னாக்கா அந்த ஆறு பேருக்கும் ஷேர் பண்ணி போட்டுக்கிட்டோம் போட்டுக்கணும். அதாவது இவ்வளோ தூரம் வரும், கொஞ்சம் கொஞ்சம் வரும். இது வந்துட்டு அதிகமாக போட்டாலும் பிரச்சனை இல்லை, கம்மியாக போட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்துட்டு இது கண்டிப்பாக வந்துட்டு மண்கலவையில் போடணும். இது போடுறதுனால அதாவது தழைச்சத்து வந்து இதுக்கு கிடைக்கும். இது போடுறதுனால தழைச்சத்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்துட்டு நம்ம விதை நேர்த்தி கூட பண்ணலாம். அதாவது நம்ம சாதம் வடித்த கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு நம்ம எவ்வளோ விதை போடுறோமோ இதை கொஞ்சோண்டு கலந்து அதை அதில் வந்து ஊற வச்சு நிழலில் வந்து காய வச்சுட்டு நிழலில் வந்து காய வைக்கணும். காய வச்சு அதை உலர்ந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம விதை போட்டாக்கா செடி வந்துட்டு நல்ல எஃபெக்டிவாக வந்துட்டு வளரும், நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இதை வந்துட்டு தொழு உரத்தோடு கலந்து செடி வளர்ந்ததுக்கப்புறம் கூட நம்ம வேர்லேயும் போடலாம். இதை நம்ம போடுறதுனால என்ன ஆகுதுனாக்கா, அது செடியோடைய வேர் இருக்குது பார்த்தீங்களா, வேர் தண்டு இதெல்லாம் வந்துட்டு நல்ல திரட்சியாக வரும். அதாவது இது ஒரு வளர்ச்சி ஊக்கியாகவும் உதவுது. அதுவும் இல்லாமல் இது வந்துட்டு நமக்கு வந்து மகசூல் வந்துட்டு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்துட்டு சாதா கொடுக்குறத விட இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்துட்டு அதிகமாக்கி இது கொடுக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம போடணும். இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை வந்துட்டு நம்ம அடி உரத்தோட கட அதாவது மண்கலவையிலே நம்ம வந்துட்டு இதை எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா தழைச்சத்து தான் நமக்கு முக்கியம். இது வந்து எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி நம்ம இதை கலந்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு பூ பூக்கு காய் காய்க்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணணும்னா இதை வந்து இருபது பர்சன்டேஜை குறைச்சிக்கணும் நம்ம. அப்போ வந்துட்டு மணிச்சத்து தான் தேவைப்படும். அதனால இரு இருபது பர்சன்டேஜை நம்ம குறைச்சிக்கணும். அதாவது என்ன சொல்ல வரேனாக்கா, மண்கலவை ரெடி பண்ணும்போதே இதை வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குங்க. பூ பூத்து காய் காய்க்கும் போது இதை வந்து கம்மி பண்ண கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. இது செடி வளர்ந்ததுக்கப்புறம் கூட போடலாம். இதை வந்துட்டு நம்ம இதை எடுத்து எப்படி செடிக்கு வந்துட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். முதல்ல இதை பற்றி ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க. இது வந்துட்டு முக்கியமாக வந்துட்டு தழைச்சத்துக்கான உயிர் உரம் இது. நிறைய பேர் என்ன கேட்குறாங்கனாக்கா, சார் இதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு தெரியாதா, நீங்கள் வந்துட்டு வேறு ஏதாவது அதாவது யூஸ்ஃபுல்லாக போடுங்கன்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது எல்லாருக்குமே தெரியணும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதனால் தெரிஞ்ச தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகே வியூவர்ஸ், அடுத்த வீடியோவில் நான் இன்னொரு உயிர் உரத்தை பற்றி கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.